விடியல் தருவோம் விடியல் தருவோம்னு ஏமாத்தி ஓட்டு வாங்கின திமுக சென்னையில 2 நாள் பெஞ்ச மழைக்கே மக்களை மிதக்க விட்டுருக்காங்க.
April fool.
அமைச்சர் TRB ராஜா வெத்து பேப்பரை எடுத்து கொடுக்க, துணை முதலமைச்சர் உதயநிதி காகித கப்பல் விட, முதல்வர் ஸ்டாலின் போட்டோஷூட் நடத்த திறனற்ற திமுக அரசு மழை வெள்ள நேரத்திலையும் ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காங்க. சென்னை கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோட்ல 4.5 வருஷமா ஒரே இடத்துல மழைநீர் தேங்குது. மழை பெஞ்சா பெருமாட்டுநல்லூர் ஜங்ஷன்ல அந்த பக்கமும் இந்த பக்கமும் யாரும் போக முடியாது. ரோட்ல ஆக்கிரமிப்பு எடுக்கவே இல்லை. கூடுவாஞ்சேரியில 4 வழிச்சாலையா தொடங்கி நெல்லிக்குப்பத்துல 4 வழிச்சாலையா முடியும். ஆனா திமுக கவுன்சிலர், திமுக பஞ்சாயத்து தலைவர் இடங்கள் இருக்கிறதுனால ஒரு இடத்துல மட்டும் 4 வழிச்சாலை ஒரு வழிச்சாலையா மாறிடுச்சு. மழை வந்தா வெள்ளம் தேங்கும், தின தினம் டிராபிக் ஆகும். அமைச்சர் தாமோ அன்பரசனும் எம்எல்ஏ வரலட்சுமியும் நெல்லிக்குப்பம் சாலையில பினாமிகள் பேரில் நிலங்களை வாங்கி போடுறாங்க. ஆனா மழை வெள்ளம் தேங்காம நடவடிக்கை எடுக்க முடியலன்னு கேக்குறாங்க அப்பகுதி மக்கள்.